உண்மையிலேயே வெளியே சொன்ன எவனும் நம்ப மாட்டான் அப்படின்னு. ராமாயணம் வால்மீகிது, உனக்கு என்ன வேலை அதுல, அவன் பொண்டாட்டி நீ எது கொஞ்சிற அப்படின்னு டைரக்டா அந்த ஸ்டால்ல இருந்து சொன்ன சிரிச்சார். சார், இந்த மனுஷனுக்கு புத்தியே இல்லை. எழுதணும்னா ஒன்னு புதுசா எழுதணும். அவன் ஏற்கனவே வால்மீகி என்ன பண்ணி இருக்கிறாப்புல, ஒரிஜினல் ராமாயணத்துல ராமாவுடைய சீதாவுடைய ஒரிஜினல் குணத்தை எழுதி இருக்கிறாப்புல. இந்த மனுஷன் அப்படியே மூடி மறைச்சு பொய்யான வதந்திகளை மக்களுக்கு கொடுத்து இந்த மனுஷன் பிராட் வேலை இவ்வளவு செஞ்சிருக்கிறாப்லையே, இது ஏத்துக்க மனசு கஷ்டமா இருக்கு. அந்த பக்கம் வால்மீகி ராமாயணம், இந்த பக்கம் கம்பன் ராமாயணம். அப்ப கம்பன் ராமாயணம் வால்மீகி ராமாயணம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்தே வர மாட்டேங்கிறது. வெறும் அந்த ஸ்டோரியுடைய கான்செப்ட் வருது, மத்த தவிர கருத்துக்கள் வேற மாதிரியா போகுது. இன்னொருத்தருடைய ஸ்டோரியை எழுத்து மாத்தி எழுதலாமா சொல்லுங்க? வால்மீகி இருந்திருந்தா அவன் மேல கேஸ் தானே போட்டிருப்பாரு. பொதுவான புத்தகம் சொல்றியா, அது பொதுவான புத்தகமா இருந்திருந்தா அதுல கடவுளுடைய வெளிப்பாடு இருந்திருக்கணுமே. ஏன்னா கடவுள் என்னைக்கும் பொதுவானவர்.